Friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு மார்னிங் டைம்லேருந்து vlog. நாங்கள் வீட்டிலேயே மைக்ரோ கிரீன்ஸ் வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி சீடு வந்துட்டு நேற்று நைட்டே போட்டு வச்சாச்சு. ஆனால் இது வந்துட்டு என்னோடய பிளான் கிடையாது, மை சன்னோடது. அவன் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பேப்பர் கப் உண்டுல்ல, அதில் குட்டி குட்டியாக வந்துட்டு கடுகு போட்டு வளர்த்துட்டே இருப்பான். சரி, அவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்துட்டு நேற்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொக்கோ பீட் போட்டு இதில் கடுகும் வெந்தயமும் வந்துட்டு போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து நான் வந்துட்டு பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வளர்ந்ததுக்கு பிறகு பொரியல் பண்ணலாம்னு நான் நினச்சிருக்கேன். அவன் என்ன நினச்சிருக்கான்னா, இதுலேயே அது பெரிய மரமாகுமா, கடுகு அதில் வந்து காய்க்குமா, அப்புறம் வெந்தயம் காய்க்குமா, இந்த மாதிரிலாம் அவர் கதை விட்டுட்டு இருக்காரு. நான் வந்துட்டு ஒரு ஏழு இல்லைன்னா எட்டு நாள் கழிச்சு இந்த வெந்தயக்கீரையை பொரியல் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு வளருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? நம்ம மண்ணு போட்டு வைக்கிறத விடவும் கொக்கோ பீட்டில் வச்சோன்னா நல்லா ஈஸியாகவே வந்துட்டு வளரும். அதனால் நான் இப்போதைக்கு இப்படி வச்சிருக்கேன். இதை வீட்டில் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே ஜன்னலில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வளருது அப்படின்ட்டு. அப்புறம் நேற்றுக்கு ஆப்ப மாவு மாதிரி இன்னைக்கு வந்துட்டு இட்லி மாவு சூப்பராக வந்துட்டு பொங்கி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்கிட்ட இதை விட பெரிய பாத்திரமே கிடையாது. இது வந்துட்டு அஞ்சு லிட்டர் ஆகும். இதில் தான் வச்சு கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு போயிருந்தேன். நான் அதில் வைக்கும்போது ஃபுல்லாகவே கொட்டிருச்சுல அப்படின்ட்டு இதுலேயும் வெளில வந்திருக்கு. எனிவேஸ், எனக்கு தரையை க்ளீன் பண்ணுற வேலை மிச்சம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்துட்டு மாவு இதில் வச்சு தான் கொட்டுச்சு. அன்னைக்கு நான் க்ளீன் பண்ணும்போது எனக்கு ஒரு சம்பவமும் ஆச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டைலுக்கும் பார்த்தீங்கன்னா கேப், அதான் இது மேலே இருக்கும், இது கீழே இருக்கும். அன்னைக்கு நான் க்ளீன் பண்ணும்போது இந்த இடம் எனக்கு வந்துட்டு பயங்கரமாக பிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வீடு கட்டும்போது இந்த இடம்லாம் நிரப்பாக இருக்கா அதெல்லாம் வந்துட்டு கிளியராக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு தான் வந்துட்டு பயங்கரமாக அடிபடும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வந்துட்டு கரெக்டாக பண்ணாமல் வந்து ஃபினிஷிங் வந்துட்டு கரெக்டாக இருக்காது. அதனால அடிக்கடி வந்துட்டு கீறல் விழும். அதேமாரி கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து பார்க்கணும். பயங்கரமாக அடிபடும். டெய்லி வந்துட்டு ஒரு அஞ்சு கீறலாவது வாங்குவேன். வீடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்களா. நான் உள்ள கையை விட்டு எடுக்கும்போது பாதி பீஸ் காணாது கையில், அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கேன்னு இல்லை, எல்லா கபோர்ட்லேயுமே அந்த மாதிரி தான் இருக்கும். மேலே ஆகட்டும், பெட்ரூம்லேயே ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வீடெல்லாம் கட்டும்போது இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராமல் பண்ணுங்க, சரியா? இது ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சேன். நிறைய இடத்துல இந்த வீட்டில் வந்துட்டு இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே கையில் பயங்கரமாக கீறும். எனக்கு மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாருக்குமே. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேவா? காலையிலே இட்லிக்கு நான்வெஜ் தான் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு நான்வெஜ் கிடைக்கல காலையிலே. அதனால Empty salna தான் செய்ய போகிறேன். இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? இப்போ ஒரு ப்ரெஷர் பேன் ஒன்று எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துப்போம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிப்போம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். இது தேவைக்கு உப்பு. இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிப்போம். ஒரு கை அளவுக்கு தேங்காய், ஆறு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அதை இதோட சேர்த்துப்போம். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அவ்வளோத்துக்கு தண்ணி சேர்த்துப்போம். டைமில் உப்பெல்லாம் கணக்காக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ இட்லி ஊற்றிடலாம். இட்லிக்கு எப்போதுமே நான்வெஜ் தான் செம்மையாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, இன்னைக்கு காலையிலேக்கு நமக்கு கொடுத்து வைக்கல. இட்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணி தான் வைப்பேன். இட்லி நல்லா சூப்பராக வந்திருக்கு, புசு புசுன்ட்டு. Empty சால்னாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, அப்புறம் பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? தனீஷுக்கு ஒரு மூணு இட்லி வச்சுருக்கேன், பார்க்கலாம். சாப்பிட்ருவியா மக்களே?
ம் ம்
ஆ, ஏம்மா கஷ்டம்?
நானே ஒரே சேரில் தான்.
நானே ஒரே சேடில் இருக்கேன், இவ வேற இட்லியை கொடுத்து சாவடிக்கிறாளே. அப்படியா?
ம் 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 இன்னும் வளரல.
நாளைக்கு வளர்ந்துரும். சரியா?
ம் ஆனால் இது அப்பா இதை சொல்கிற க்ளீன் பண்ணுங்க
எதை க்ளீன் பண்ணணும்?
அந்த விண்டோ இடத்த.
ஆ, அந்த விண்டோ இடத்த க்ளீன் பண்ணி தர சொல்கிறேன், அதில் வச்சுக்கோ. சரியா?
ம்
சரி, ஓகே, சீக்கிரம் சாப்பிடுங்க.
எனக்கு தெரியும் அப்படியே.
தனீஷுக்கு வந்துட்டு யூனிஃபார்ம் வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம்ல லாஸ்ட் இயர் லீவில், அந்த டைமில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்கு கிடைக்கல. இப்போ கொஞ்சம் அதனால தான் லேட் ஆனது கூட. இப்போ ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் மட்டும் வந்திருக்கு. இதான் அவரோட இந்த வருஷத்துக்கான ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம். எந்த மக்களை காட்டலாம் நம்ம.
ம்
இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, ஆமாம், இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்கூல்லேயே வந்துட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்டாங்க.
போட்டேன்.
அதனால கொஞ்சம் எல்லா பசங்களுக்கும் தொலை தொலை அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துட்டு தச்சு எடுத்துப்போம். பட் இது தெரில, இவனுக்கு வந்ததுக்கு பிறகுதான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும்.
பாய்மா.
அத்தான் திடீர்னு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்தா ரொம்ப நல்லதாமா.
ஏ சும்மா ரீல்ஸ்ல போட்டாங்க. நான் நினைச்சேன் நீ என்ன தனிஷலா இருப்பீங்க. கடைசியில பார்த்தா நான் தான் சொன்னேன்.
நீங்க பிறந்ததே பிரச்சனை நான் நினைச்சிட்டு இருக்கேன். இதுல செவ்வாய்க்கிழமை வேற பிறந்தாங்களாமா? ஆ
நான் நீங்க ரெண்டு பேரும் யாரா இருப்பீங்கன்னு நினைச்சேன், கடைசியில நான் தான்.
ம் மித்த கிழமையில பிற
தவிடு பொடி ஆகி போச்சு.
மித்த கிழமையில பிறந்தவங்க எல்லாம் தண்டத்துக்கா பிறந்திருக்காங்க?
அதான் தெரியலம்மா, நோ ஐடியா.
அது தெரியலையா? சவுட்டிருவேல. ஆ செவ்வாய்க்கிழமை பிறந்ததுனால என்ன நடக்கும் அதை சொல்லவே இல்லையே நீங்க.
ம் ஏதோ பயங்கரமா நடக்குமா? அதான் நடந்துட்டு இருக்கு போல எல்லாம் பயங்கரமா.
அது படுபயங்கரமாலாம் நடக்குது.
ஆ அதான் சொல்றேன், இன்னும் என்ன பயங்கரமா நடக்கும் தெரியலையே.
ஓ, அதை தான் சொல்லியிருக்காங்களா? இதுக்கு மேல பயங்கரமா நடக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லத்தா.
எதுவும் இல்லை, அப்போ சரிதான்.
சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும். ஆல் is well சொல்லிட்டே இருக்கு, சரியா?
All is well, all is well, all. சரி சரி போதும் போதும். ம்
என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க மக்களை ஒன்னா?
இல்லை, இந்த கலர் கலர் மீன்ஸ் மட்டும் அம்மா கிட்ட கேளு வாங்கி தரணும்னு.
ஆ,
இதை அம்மா கிட்ட சொல்லாத, அப்பா தான் சொன்னாங்கன்னு.
அப்படி சொல்லி கூப்பிட்டு வந்தாங்களா?
ம் வேணாம் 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 வேணாம்.
இல்லை, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நான் என் அப்பா ப்ரொடெக்ட் பண்ணுவேன்.
சரி போட்டு சொன்னா. சரி போட்டு. அதான் இதை மாட்டி விட்டியா? அப்புறம் என்ன ப்ரொடெக்ட் பண்ற நீ? சரிடா போட்டு போட்டு.
சாரி, சும்மா பண்ணாதான் சொன்னேன்.
சரி இல்லை நீ பண்ண போட்டு.
அவங்களுக்கு ஹாலில் வைக்கிறதுக்கு கலர் ஃபிஷ் வேணுமா?
ம்
அவங்க கேட்டு ஒத்து வரல அப்படின்னோடனே ஸ்கூல்ல இருந்து நம்ம ஆள் அழகா கரெக்ட் பண்ணி அம்மா கிட்ட சொல்லுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க.
அதுக்கு ஒரு டீலிங் போட்டோம், அந்த டீலிங் கேன்சல் ஆயிரும் இப்போ.
என்ன டீலிங்? ஓ,
வந்திருக்கோம்
இதை மேங்கோல போய் மேங்கோ ஃபார்ம்ல போய் மேங்கோ வாங்கினாங்க,
நீ இதை
மேங்கோல மேங்கோ வாங்கினதா டீலிங்லாம் இல்லை, மாட்டர் மோட்டல் காம்பேக்ட் விளையாடணும்னு சொன்னான்.
அதான்.
மாட்டல் கிளப்பல?
டீலிங் டீலிங் என்னடா மார்டல் காம்பேக்டா?
ஆமா.
அது விளையாட முடியாதுல்ல இப்போ.
ம்
ஓ, நீங்க ரெண்டு ரூபா டீலிங் போட்டு வந்துருக்கீங்க.
அவன் இதை மீறிட்டான், டீலை மீறிட்டான், அதனால போச்சு.
ஆ
அப்போ நீங்கள் அவங்க கூட விளாட மாட்டீங்களா?
வரேன் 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 போ, சும்மா சொன்னேன்.
ஏ thank you.
ஏம்மா தள்ளி விடாத. ம்
ஆனால் எனக்கு ஆட மாட்டேங்க எப்பவுமே.
மாட்டிக்கிச்சு அவங்கால.
ம்
சரி, சீக்கிரம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க. Play time.
ஐயோ ஆளு அடிச்சு.
ஈவினிங்க்கு பழ பஜ்ஜியாகவும் செஞ்சேன். இங்கே எப்படி சாப்பிட்றாங்களா? இங்கே பாருங்க. நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இல்லையா?
ம் ஆமா, நல்லாவே இல்லை.
ஆ, நல்லா இல்லையா? உனக்கு பிடிக்கலையா?
அவன் இன்னும் கடிக்கவே இல்லை.
எனக்கு பிடிக்கல.
ம்
ஆமா, அவன் இன்னும் கடிக்கவே இல்லை.
இல்லை, நான் கடிச்சேன். இல்லை, நான் நான் கடிச்சேன். இங்க வாங்க பார்க்கல.
அடி தர போறேன்.
கடையிலலாம் ஒரு மாதிரி புளிச்சிட்டு இருக்கும்.
ஆ, நான் கடிச்சேன்.
இது எவ்வளோ அருமையாக இருக்குல்ல.
ம்
கடையில் ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும் லைட்டாக. இது எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
ம்
நான் நான் கடிச்சிட்டேன்.
நம்ம ஒரு கடை போட்டுடலாம். என்ன தான்
ஆமாம், ரிட்டையர்மெண்ட் பிளான்.
ஆதவன் பழ பஜ்ஜி ஸ்டால்.
ஆ என் பேரில் வச்சா வேலைக்கு ஆகாது, உன் பேரில் வை.
அப்போ இல்லையா?
தனிஷ் ஃபிஃப்டீன் பல பஜ்ஜி ஸ்டோர்.
ஆ எல்லாம் பிள்ளை பேரில் வச்சிருவோம்.
தனேஷ் ஃபிஃப்டீன்ஸா?
அது நான் பதினஞ்சு.
சும்மா
சும்மா ஸ்டைலாக இருக்கட்டும்னு.
தனிஷ் ஓட்டப்பல்ல நட்கோ.
ஏய் வாங்க.
சரி, நாங்கள் வந்து கடை போடலான்னு முடிவு பண்ணிட்டோம். நல்ல ஒரு பேராக சஜஸ்ட் பண்ணுங்க, சரியா?
ம்.